வணக்கம், நான் விஷ்ணுபிரியா. தமிழ் இலக்கணத்துல நம்ம சார்பெழுத்துக்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். சார்பெழுத்துக்கள்ல உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுத எழுத்து பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது உயிரளபெடை. உயிரளபெடை பற்றி நன்னூல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இசை கெடின் மொழி முதல் இடை கடை விலை நெடில் அளவு எழும் அவற்று அவற்றின் இனக்குறில் குறியே. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு செய்யுள்ள இசை குறையும் போது அதை சரிப்படுத்துறதுக்காக இரண்டு மாத்திரை ஒலிக்கக்கூடிய ஒரு நெடில் உயிரெழுத்து மூன்று மாத்திரையா ஒலிக்கும். இது பேர் தான் உயிரளபெடை. இந்த உயிரளபெடையை நம்ம எப்படி குறிக்கணும்னா, அந்த நெடில் எழுத்து பக்கத்துல அதோட இனக்குறில எழுதி குறிக்கணும். உதாரணத்துக்கு இந்த திருக்குறளை எடுத்துக்கலாம். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த திருக்குறள்ல தொழார் அப்படிங்கிற சொல்ல பார்த்தோம்னா, இது தொழார் அப்படின்னு வர வேண்டியது. இந்த சொல் அளவெடுத்து தொழார் அப்படின்னு வருது இல்லையா? இதுல இந்த ஆ அப்படிங்கிற நெடில் உயிரெழுத்து அளவெடுத்து அதுக்கு பக்கத்துல அதோட இனக்குறியில கொண்டு வருது. இதை நம்ம மூன்று மாத்திரை அளவு ஒலிக்கணும். தொழார் அப்படின்னு ஒலிக்கணும். அளவு எடுத்தல். இதுல அளவு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அளவு அப்படின்னு அர்த்தம். இந்த காலத்துல எழுதுற புது கவிதைகள் எல்லாம் ஒரு இலக்கணம் இல்லாம சாதாரண உரைநடையில கூட எழுதுறாங்க. ஆனா முன்னாடி எழுதின மரபு கவிதைகள் எல்லாத்துக்கும் ஒரு இலக்கணம் இருக்கும். அதுதான் யாப்பு இலக்கணம்னு சொல்றோம். யாத்தல் அப்படின்னா கட்டுதல்னு அர்த்தம். எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை இந்த மாதிரி உறுப்புகளை வெவ்வேறு விதமா கட்டப்பட்டு உருவாக்குறது தான் செய்யுள். இந்த செய்யுள் நிறைய வித பாக்களால் ஆனது. ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இதெல்லாம் செய்யுள் பாக்களோட வகைகள். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா திருக்குறள் வெண்பாக்களால ஆனது. வெண்பாங்கிறது பன்னெண்டு அடியில கூட வரும். ஆனா திருக்குறள் இரண்டடி வெண்பாக்களால ஆனது. அந்த வெண்பாவுக்கும் ஒரு யாப்பு இலக்கணம் இருக்கும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா இந்த மாதிரி படிச்சிருப்போம் இல்லையா? அந்த தேமா புளிமா எந்தெந்த இடத்துல வரணும், கருவிளம் கூவிளம் எதெல்லாம் வரலாம், எந்தெந்த இடத்துல வரலாம் அப்படிங்கறத ஒரு இலக்கணமா வகுத்து இருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த செய்யுளுக்கான இலக்கணம் தவறாகும் போது அந்த செய்யுளோட ஓசை குறையும். அந்த ஓசையை நிறைக்கிறதுக்காக இந்த மாதிரி உயிரளபெடைகளையும் ஒச்சளபெடைகளையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. திருவள்ளுவர் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறள்களையும் வெண்பா அப்படிங்கிற செய்யுள் இலக்கணத்துலதான் எழுதியிருக்கிறார். அப்படி எழுதும் போது ஏதாவது ஓசை குறைந்தா அதுக்கு இந்த அளபெடைகளை பயன்படுத்தியிருக்கிறார். சரி, அப்போ பழங்காலத்துலதான் இந்த அளபெடைகள் பயன்பாட்டுல இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல.
இப்போ உள்ள சினிமா பாடல்கள்ல கூட இருக்குது. அதே நேரம் நம்ம யாரையாவது கூப்பிட்டோம்னா நல்லா இழுத்து கூப்பிடுவோம் இல்லையா? இப்போ என்னையே யாராவது கூப்பிட்டாங்கன்னா பிரியா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதுலயே யாங்கிறது யா அப்படின்னு நீண்டு ஒலிக்குது இல்லையா? இதுதான் அளபெடைன்னு சொல்றோம். அதே நேரம் கூவி விற்பனை செய்யறவங்கள பார்த்தோம்னா சொற்களை நல்லா நீட்டி நீட்டி பேசுவாங்க இல்லையா? காய்கறி வாங்கலையா காய்கறி அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இதுல காய்கறி வாங்கலையா அப்படின்னு சொல்லி நீட்டி ஒலிக்கிறாங்க இல்லையா? இதுவும் அளபெடை தான். அதே மாதிரி நம்ம புலம்பும் போதும் அளபெடைகளை பயன்படுத்துறோம். ஐயோ அப்படின்னு சொல்லும் போதும் நம்ம அந்த அளபெடையை பயன்படுத்துறோம். ஒரு இசையை இனிமையாக்குறதுக்கும் இல்ல நம்மோட உணர்ச்சிகளை மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் தான் இந்த அளபெடைகளை பயன்படுத்துறோம். சரி, சினிமா பாடல்கள்ல அளபெடை எப்படி பயன்படுதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாகுபலி படத்துல உள்ள வந்தாய் ஐயா அப்படிங்கிற பாடலை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எப்படி பாடியிருப்பாங்க? வந்தாய் ஐயா வந்தாய் ஐயா இந்த மாதிரி நீட்டி பாடியிருப்பாங்க. வந்தாய் ஐயா வந்தாய் ஐயா அப்படின்னு பாடினா அந்த பாட்டோட இசைக்கு ஏத்தாப்புல இல்ல இல்லையா? அதனால அந்த வந்தாயே வந்தாய் ஐயா அப்படின்னு பாடுறாங்க. இதுல இந்த ஒற்றெழுத்து இந்த நீண்டு ஒலிக்குது. இத ஒற்றளபடைன்னு சொல்லுவோம். இத பற்றி இப்ப பார்க்கல. அடுத்து சொல்லான ஐயா அப்படிங்கிறதுல இந்த யா நீண்டு ஒலிக்குது இல்லையா? ஐயா அப்படின்னு ஒலிக்கும் போது இந்த ஐயாவுல இருக்கிற ஆங்கிற நெடில் உயிரெழுத்து ஆ அப்படின்னு நீண்டு ஒலிக்குது. அதனால இத உயிர் அளபடைன்னு சொல்றோம். வடிவேலு அவர்களோட நகைச்சுவையை எடுத்துக்கிட்டோம்னா அதுல நிறைய அளபடை பயன்படுத்தியிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஐயோ ஐயோ, இதுல ஐயோங்கிற இந்த சொல் ஐயோ அப்படின்னு நீண்டு ஒலிக்குது இல்லையா? ஐயோல இருக்கிற ஓங்கிற நெடில் உயிரெழுத்து அளபெடுத்து அதுக்கு அருகில ஒரு குறில் எழுத்தை கொண்டு ஐயோ அப்படின்னு நீண்டு ஒலிக்குது. இதுதான் உயிரளபடை. இதுதான் தற்காலத்துல நம்ம பயன்படுத்துற அளபடைக்கு எடுத்துக்காட்டு. வடிவேலு அவர்களோட நகைச்சுவை பார்த்துட்டோம்னா நிறைய அளபடையை கொண்டிருக்கும். எடுத்துக்காட்டுக்கு வரும் ஆனா வராது, கிளம்பிட்டாயா கிளம்பிட்டான், இந்த மாதிரி நிறைய நகைச்சுவையில அவர் அளபடையை பயன்படுத்தியிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நகைச்சுவையை நம்ம உணர்த்துறதுக்காகவும் இந்த அளபடையை பயன்படுத்துறோம். உயிர் எழுத்துக்கள்ல ஏழு நெடில் எழுத்துக்களும் அளவெடுக்கும். அப்படி அளவெடுக்கும் போது அதை எப்படி குறிக்கிறோம்னா அதுக்கு அருகில் அதோட இனக்குறியில எழுதுறோம். ஆங்கிற நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை அளவு. அதே நேரம் நம்ம அதை அளபடையா மாத்தணும்னா அதை நம்ம மூன்று மாத்திரை அளவு ஒலிக்கணும். ஆ அப்படின்னு ஒலிக்கணும். இந்த ஐக்கு குறில் எழுத்து கிடையாது, அதனால அதோட இணை எழுத்தான இ ஈய நம்ம இதுல பயன்படுத்துறோம். ஔவுக்கும் குறில் எழுத்து கிடையாது, அதனால அதோட இணை எழுத்தான ஊவை பயன்படுத்துறோம். இணை எழுத்துக்கள் பற்றிய என்னோட காணொலியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். ஔ தவிர இந்த ஆறு நெடில் உயிரெழுத்துக்களும் ஒரு சொல்லோட முதல்லையோ இடையிலையோ இறுதியிலோ வந்து அளபெடுக்கும். ஆனா இந்த ஔ அப்படிங்கிற எழுத்து ஒரு சொல்லோட இடையிலையோ இறுதியிலையோ வராது, அதனால சொல்லோட முதல்ல மட்டும் வந்து அளபெடுக்கும். அப்படி பார்த்தா உயிரளபெடை மொத்தம் பத்தொன்பது வரும். இன்னும் சில இடங்கள்ல அளபெடுத்தல் இன்னும் கொஞ்சம் நீளமா இருக்கும், அதாவது ஆ அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அளபெடைகளை எப்படி சொல்றோம்னா ஈரளபெடை அப்படின்னு சொல்றோம். சரி, இப்போ அளபெடையோட வகைகளை பார்க்கலாம். இயற்கை அளபெடை, செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, இப்படி நான்கு வகைப்படும். இயற்கை அளபெடைனா என்ன அர்த்தம்னா அந்த சொற்களை நம்ம இயல்பா பயன்படுத்தும் போதே அளபெடைகளா தான் பயன்படுத்தணும், இல்லைன்னா அதுக்கு பொருள் இருக்காது. உதாரணத்துக்கு மரு, ஆடு, குழு, குறி இந்த மாதிரி சொற்கள் இயல்பாகவே அளபெடுத்து தான் வரும். இவைகளை நம்ம அளவெடுக்காம பயன்படுத்தினா அதுக்கு பொருள் கிடையாது. நாம வேலை செய்யற இடத்துல ஒரு குழுவா இருக்கிறோம். அந்த குழுவுல நம்ம மொத்தமா பேசிக்கும் போது ஒரு கோட் வேர்டு பயன்படுத்துவோம் இல்லையா? அந்த கோட் வேர்டை தான் குழு குறி அப்படின்னு சொல்றாங்க. இது அளவெடுக்காம குழு குறின்னு சொன்னா அதுக்கு பொருள் கிடையாது. இந்த மாதிரி இயற்கையா அளவெடுக்கிறதுக்கு பேர் தான் இயற்கை அளபெடை. இரண்டாவதா பார்த்தோம்னா செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை. இந்த பெயர்லயே புரியுது, செய்யுள்ள இசை குறையும் போது இசையை நிறைக்கிறதுக்காக பயன்படுத்துற அளபெடை தான் செய்யுளிசை அல்லது இசை நிறை அளபெடை. உதாரணத்துக்கு இந்த திருக்குறளை பார்க்கலாம். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இந்த திருக்குறளுக்கு என்ன பொருள்னா, தெய்வத்தை தொழாத ஒருத்தி தன்னோட கணவரை தொழுது எழுந்து பெய் அப்படின்னு சொன்னா அந்த வானம் மழைய பெய்விக்கும் அப்படிங்கறதான் இந்த திருக்குறளோட பொருள். நம்ம திருவள்ளுவர் திருக்குறள் அனைத்தையும் இரண்டடி வெண்பாக்களால எழுதியிருப்பாரு. திருக்குறள்ங்கிறது வெண்பாக்களால ஆனது. வெண்பாவுக்கான இலக்கணத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரி சொற்கள் வரணும் அப்படிங்கிறது யாப்பு இலக்கணத்துல சொல்லியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் இந்த திருக்குறளை எழுதும் போது இத வெண்பாங்கிற பா வகைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டாவது சொல்ல நிறை நேர் புளிமா அப்படிங்கிற அசைக்கு மாத்தணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அதாவது தொழாள் அப்படின்னு போட்டா இது நிறை அப்படிங்கிற ஒரே ஒரு அசை ஆயிடும். இது நம்ம நிறை நேர் புளிமா இந்த மாதிரி ஆக்கணும்னா அத தொழாள் அப்படின்னு போட்டோம்னா இதுல தொழா அப்படிங்கிறது நிறைனும் அள் அப்படிங்கிறது நேர் அப்படின்னு வரும். அப்போ இது நிறை நேர் புளிமா, புளிமாங்கிற வகையாயிடுது. இந்த மாதிரி ஆகும்போதுதான் இது வெண்பாவுக்கான இலக்கணத்துல பொருந்தும். இந்த மாதிரி வெண்பாவுக்கான இலக்கணம் சரியா அமையணும், அந்த ஓசை குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் திருவள்ளுவர் இந்த மாதிரி அளபெடைகளை பயன்படுத்திக்கிறார். நேரசை, நிறையசை, நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா இந்த மாதிரி இலக்கணங்கள் பற்றி நம்ம வரும் காணொளிகளை பார்க்கலாம். இப்போ அதை பார்த்தோம்னா நமக்கு புரியாது. அப்போ செய்யுளிசை அளபெடைனா என்ன? செய்யுள்ள ஓசை குறையும் போது அதை நிறைக்கிறதுக்காக பயன்படுத்துற அளபெடை தான் செய்யுளிசை அளபெடை. அடுத்தது சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா என்ன அர்த்தம்னா அந்த அளபெடை இசை நிறைக்கிறதுக்காக வராது, ஒரு பெயர் சொல்ல வினை எச்சமாக மாற்றுவதற்கு பயன்படுற அளபெடை தான் சொல்லிசை அளபெடை. உதாரணத்துக்கு இந்த குறளை எடுத்துக்கலாம். உரன் நசை உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசை இன்னும் உளேன். இந்த குறளுக்கு பொருள் என்னன்னா, வெற்றியை விரும்பி வெளிநாட்டுக்கு சென்ற தலைவனை எண்ணி அவர் வருகையை விரும்பி இன்னும் நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவி பாடுற மாதிரி இந்த குறள் வருது. இந்த நசை அப்படிங்கிற சொல்லுக்கு விருப்பம் அப்படிங்கிற பொருள். இது ஒரு பெயர் சொல். இது நம்ம விரும்பி அப்படிங்கிற வினை எச்சமா மாத்தணும். நசைங்கிற பெயர் சொல்ல நசை அப்படின்னு அளபடையா மாற்றணும்னா இது விரும்பி அப்படிங்கிற வினை எச்சமா மாறிடுது. இந்த இடத்துல நமக்கு விரும்பி அப்படிங்கிற பொருள் தர்ற சொல் தான் தேவை. அதனால இந்த இடத்துல நசை அப்படிங்கிற அளபடைய பயன்படுத்தியிருக்கிறார். இப்படி பெயர் சொல்ல வினை சொல்ல மாற்றுவதற்கு பயன்படுற அளபடை தான் சொல்லிசை அளபடை. அடுத்ததா இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு செய்யுளுக்கு தேவையான ஓசை கெட்டு போகாத இடத்துலயும் அந்த ஓசையை இன்னும் இனிமையாக்குறதுக்காக அளபடைய பயன்படுத்தினாங்கன்னா அதுதான் இன்னிசை அளபடை. எடுத்துக்காட்டுக்கு இந்த குறளை எடுத்துக்கலாம். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதூ மெல்லா மழை.
இந்த குறளுக்கு என்ன பொருள்னா, மழைங்கிறது ஒரு இடத்துல பெய்யாம இருந்து அந்த இடத்துல உள்ள வளங்கள் அனைத்தையும் கெட்டு போகிற அளவுக்கு செய்ய வல்லது. அதே நேரம் வளம் குன்றி போன இடத்துல நன்றாக பெய்து அந்த இடத்துல உள்ள வளங்களை பெருக்கவும் வல்லது. இதத்தான் இந்த குறள்ல சொல்லியிருக்கிறாங்க. கெடுப்பதும் எடுப்பதும் இந்த இரண்டு சொற்களை பார்த்தோம்னா, கெடுப்பதும் எடுப்பதும் இந்த மாதிரி இருந்தாலே இந்த வெண்பாவுக்கான செப்பல் ஓசைய நிறைவு செய்யும். ஆனாலும் அந்த ஓசை குறையாத இடத்துலயும் இந்த ஓசையை இன்னும் கொஞ்சம் இனிமையாக்கலாம் அப்படின்னு திருவள்ளுவர் நினைத்து இத கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு அளவெடுத்து பயன்படுத்தியிருக்கிறார். இதுதான் இன்னிசை அளபெடை. இனிப்பு பண்டத்துல தித்திப்பு சரியா இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அத தித்திப்பா ஆக்குறதுக்காக கூட கொஞ்சம் சர்க்கரைய சேர்க்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் இன்னிசை அளபெடை. நெடில் உயிரெழுத்துக்கள் ஏழு இருக்கு இல்லையா, அந்த ஏழில் இந்த அவுங்கிற நெடில் எழுத்து தவிர இந்த ஆறு உயிரெழுத்துக்களும் மூன்று இடங்களையும், அதாவது சொல்லோட முதல்லையும் நடுவிலும் இறுதியிலும் வரும். அதனால இந்த ஆறு எழுத்துக்களால உருவாகிற அளபெடைகள் மொத்தம் பதினெட்டு. அதே நேரம் இந்த அவுங்கிற நெடில் உயிரெழுத்து சொல்லோட முதலில் மட்டும்தான் வரும். இந்த அவுங்கிற நெடில் உயிரெழுத்தால உருவாகிற அளபெடை ஒன்றே ஒன்றுதான். செய்யுள்ள ஓசை குறையாத இடத்துலயும் நம்ம பயன்படுத்துற அளபெடைகள் எதெல்லாம்? சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. இந்த இரண்டு அளபெடைகளும் சேர்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ஓரு உயிர் அளபெடைகள் இருக்கு. இந்த காணொலியில உயிர் அளபெடைனா என்ன, அவற்றோட வகைகள் எதெல்லாம், தமிழ்ல மொத்தம் எத்தனை உயிர் அளபெடைகள் இருக்கு, தற்காலத்துல உயிர் அளபெடைய எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம், இதை எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்ததா சார்பெழுத்துக்கள்ல ஒற்றளபெடை பற்றி பார்க்கலாம். இந்த காணொலியோட முடிவுல நான் மாற்றிக்க போற ஆங்கில வார்த்தை என்னன்னா டைம், நேரம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு வார்த்தை இல்லையா? இந்த வார்த்தைய நாம தமிழ் பேசும்போது பயன்படுத்தவே மறந்துட்டோம். நேரம் என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறதுக்கு பதிலா டைம் என்ன அப்படின்னு தான் கேக்குறோம். மணி என்ன, நேரம் என்ன அப்படின்னு கேட்டு பழகலாம். அப்பதான் இந்த அழகான தமிழ் சொற்கள் எல்லாம் வழக்கிலிருந்து மறையாம இருக்கும். குறைந்தபட்சம் நம்ம தமிழ்ல பேசும்போதாவது ஆங்கில சொற்களை தவிர்ப்போம், தமிழை காப்போம். நன்றி, வணக்கம்.